அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் பக்தர்களுக்கு பகீர் பூதாகரமான லட்டு பிரச்சனை திருப்பதியில் நடந்த மகா சாந்தி யாகம் திருப்பதி லட்டுவில் மாட்டுக் கொகுப்பு மீன் எண்ணையா நடந்தது என்ன திருப்பதி லட்டுக்கு நெய் சப்ளை செய்ததில் கலப்படம் உறுதி திண்டுக்கல் நிறுவனத்துக்கு எஃப்எஸ்எஸ்ஏஐ நோட்டீஸ் திருப்பதி லட்டு சர்ச்சையில் சிக்கிய ஏஆர் டெய்ரி நிறுவனத்திற்கு எஃப்எஸ்எஸ்ஏஐ நோட்டீஸ் அனுப்பி உள்ளது திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நெய் சப்ளை செய்த ஏஆர் டெய்ரி நிறுவனத்தின் நான்கு மாதிரிகள் சோதனைக்கு உட்படுத்தியதில் அனைத்தும் தோல்வி அடைந்துள்ளது இதையடுத்து விளக்கம் கேட்டு அந்த நிறுவனத்திற்கு உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மாட்டுக் கொழுப்பு பன்றிக் கொகுப்பு கலந்திருப்பது ஆய்வக பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது திருப்பதி லட்டுக்கு நெய் வழங்கிய ஐந்து நிறுவனங்களில் ஒரு நிறுவனமான திண்டுக்கல்லை சேர்ந்த ஏ ஆர் டெய்ரி ஃபுட் என்ற பால் நிறுவனம் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளாக நெய் அனுப்பி வந்துள்ளது இந்த நெய்யில் விலங்கு கொகுப்பு கலந்திருப்பது உறுதிப்படுத்தும் வகையில் தேசிய பால் வள மேம்பாட்டு நிறுவனத்தின் ஆய்வறிக்கையையும் தேவஸ்தான நிர்வாகம் வெளியிட்டது அதில் ஏஆர் டெய்ரி புட் நிறுவனம் மூலம் திருப்பதிக்கு அனுப்பிய நெய்யில் இருபது சதவீதம் மட்டுமே தரம் இருக்கிறது அதில் சோயா சோயாபீன்ஸில் இருந்து எடுக்கப்பட்ட எண்ணெய் மீன் எண்ணெய் மாட்டுக் கொகுப்பு உள்ளிட்ட பொருட்கள் கலப்படம் செய்யப்பட்டிருப்பதாக ஆய்வு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது இந்த நிலையில் திருப்பதிக்கு நெய் அனுப்பிய ஏ ஆர் டெய்ரி புட் நிறுவனம் எங்கள் தரப்பில் எந்த குறைபாடும் இல்லை எந்த பரிசோதனைக்கும் நாங்கள் தயார் என்று விளக்கம் அளித்தது இதற்கிடையே திண்டு திண்டுக்கல் மாவட்ட மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் செப்டம்பர் இருபதாம் தேதி அந்த நிறுவனத்தில் சோதனை நடத்தினர் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை மாதிரி எடுத்து சென்றனர் இதனை தொடர்ந்து சென்னையில் இருந்து மத்திய உணவு பாதுகாப்பு துறை அதிகாரி தலைமையிலான அதிகாரிகள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை அந்த நிறுவனத்திற்கு வந்தனர் பின்னர் அந்த நிறுவனத்தில் உள்ள நெய் மற்றும் பால் பொருட்கள் தயாரிக்கும் இடங்களை பார்வையிட்டு சோதனை நடத்தினர் குறிப்பாக பாலில் இருந்து எவ்வாறு நெய் பிரித்து எடுக்கப்படுகிறது அதனுடன் வேறு பொருட்கள் எதுவும் கலக்கப்படுகிறதா என்று ஆய்வு செய்தனர் மேலும் அங்கு தயாரிக்கப்பட்ட நெய் மற்றும் பால் பொருட்களின் மாதிரி சேகரித்தனர் மாதிரிகளை பகுப்பாய்வுக்கு எடுத்தனர் ஏழு மணி நேரத்துக்கும் மேலாக சோதனை நடைபெற்றது இந்த நிலையில் ஏ ஆர் டெய்ரி நிறுவனத்துக்கு உணவு பாதுகாப்பு மற்றும் தரப்படுத்துதல் ஆணையம் எஃப் ஏஐ நோட்டீஸ் அனுப்பியுள்ளது திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நெய் சப்ளை செய்த ஏ ஆர் டெய்ரி நிறுவனத்தின் நான்கு மாதிரிகளை சோதனைக்கு உட்படுத்தியதில் அனைத்தும் தர பரிசோதனையில் தோல்வி அடைந்ததாக கூறப்படுகிறது கலப்படும் உறுதியானதை தொடர்ந்து விளக்கம் கேட்டு அந்த நிறுவனத்திற்கு எஃப் எஸ் எஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது இதனிடையே பிரச்சனைக்கு புல் ஸ்டாப் வைத்த திருப்பதி தேவஸ்தானம் நெய் சப்ளையை தொடர்ந்த நந்தினி பிராண்ட் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் மக்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கும் வகையில் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது திருப்பதியில் வழங்கப்படும் லட்டுக்களின் அசல் தரத்தை மீட்டெடுக்கும் வகையில் புதிய நெய் சப்ளையராக கர்நாடகா மில்க் பெடரேஷன் கே மீண்டும் அணுகியுள்ளது தற்போது திருப்பதி தேவஸ்தானம் அதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது லட்டுக்களின் தரம் மற்றும் அவற்றை தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய் ஆகியவற்றில் இனி எந்த சமரசமும் இருக்காது என்று திருப்பதி திருமலை தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஜே சியாமலா ராவ் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரையில் திருப்பதி லட்டு தயாரிக்க மூவாயிரம் டன் கே எம் எஃப் நந்தினி நெய் பயன்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் ஆயிரத்தி எழுநூறு டன்களை வழங்கிய கர்நாடக பால் கூட்டமைப்பு கே எம் சமீபத்திய ஆண்டுகளில் நெய் விநியோகத்திற்கான ஏலத்தில் வாய்ப்பு கிடைக்கவில்லை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை நெய் வாங்குவதற்காக பல்வேறு நிறுவனங்களிடம் இருந்து ஒப்பந்தம் போடுகிறது விலங்குகளின் கொகுப்பில் செய்யப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்ததை அடுத்து மீண்டும் தற்போது நெய் சப்ளையராக கர்நாடகாவின் கே எம் எஃப் நியமிக்கப்பட்டுள்ளது கடந்த பதினைந்து நாட்களாக மீண்டும் நெய் வழங்க தொடங்கியுள்ளது கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு திருப்பதி லட்டுகளுக்கு நெய் சப்ளையை மீண்டும் தொடங்கினோம் அந்த மூன்று மாதங்களில் டன் நெய் வழங்க ஆர்டர் கிடைத்துள்ளது அடுத்த மூன்று மாதங்களில் முன்னூத்தி ஐம்பது டன் நெய் வழங்க ஆர்டர் கிடைத்துள்ளது தற்போதைய விநியோக ஒப்பந்தம் முடிவடைந்த பிறகு திருமலை திருப்பதி தேவஸ்தானம் மீண்டும் நந்தினி நெய்யை வாங்க ஆர்வமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர் கே எம் எஃப் நிறுவனத்தினர் எங்கள் நந்தினி நெய் திருப்பதி லட்டுவுடன் தொடர்புடையதாக இருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்று கே எம் எஃப் தலைவர் பீமா நாயக் கூறியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலகட்டத்திற்கு நெய் சப்ளைக்காக கோவில் அதிகாரிகளால் நடத்தப்பட்ட போட்டி ஏலத்தில் கே எம் எஃப் நிறுவனம் வெற்றி பெறவில்லை தற்போது மீண்டும் திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நெய் வழங்குவதற்கான டெண்டர் கிடைத்துள்ளது எங்களிடம் போதுமான நெய் இருப்பு உள்ளது திருப்பதிக்கு தேவையான அளவு நெய் வழங்க தயாராக உள்ளோம் ஏற்கனவே நந்தினி நெய்யை ஊக்குவித்ததற்காக அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்த திரு நாயக் நந்தினி நெய்யை கோவில்களுக்கு வாங்குவதற்கான அரசாணை கே எம் எஃப் நிறுவனத்திற்கு பயனளிக்கும் என்று நம்புகிறோம் என அவர் கூறியுள்ளார் இதற்கிடையே இதுகுறித்து திருப்பதி தேவஸ்தானம் போர்டு வெளியிட்டுள்ள செய்தியில் திருப்பதி ஏகமலையானுக்கு படைக்கப்படும் பிரசாதத்தில் கலப்பட நெய் கலந்து தவறு நடந்துவிட்டது இதற்காக சமையல் அறையை புனிதப்படுத்தும் விதமாகவும் தவறை சரி செய்யும் விதமாகவும் கோயில் புனித தன்மையை பராமரிக்கும் விதமாகவும் மகா சாந்தி யாகம் நடத்தப்பட்டது இதற்காக லட்டு தயாரிக்கும் அறையில் ஐந்து புனித பொருட்கள் பயன்படுத்தப்பட்டது பஞ்சகாவியா மூலம் ஒட்டுமொத்த கோயில் வளாகமும் புனிதப்படுத்தப்பட்டது இதில் எட்டு புரோகிதர்கள் மூன்று ஆகம ஆலோசகர்கள் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு உறுப்பினர் ஷியாமலா ராவ் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர் என்று தெரிவித்துள்ளது இது முடிந்த பிறகு ஷியாமலா ராவ் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவை சந்தித்து நெய் கலப்படம் தொடர்பாக நடத்தப்பட்ட ஆரம்ப கட்ட விசாரணை அறிக்கை தாக்கல் செய்தார் முதல்வர் சந்திரபாபு நாயுடு திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படும் நெய்யில் மாட்டுக்கொகுப்பு கொகுப்பு கலக்கப்படுவதாக புகார் தெரிவித்தவுடன் திருப்பதி தேவஸ்தானம் போர்டு நெய் மாதிரிகளை எடுத்து சோதனைக்கு அனுப்பினார் மேலும் ஜெகன்மோகன் தனது குற்றத்தை மறைக்க முயற்சி செய்வது வெட்கக்கேடானது கேடானது என்றும் திருப்பதி கோயிலுக்கு கொள்முதல் செய்யப்படும் அனைத்து பொருட்களிலும் கலப்படம் இருக்கிறது என்றும் முதல்வர் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார் இந்த விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை வேண்டும் என்று பல்வேறு தரப்பில் இருந்து கோரிக்கைகள் எழுந்துள்ளன இது குறித்து விசாரிக்க ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்துள்ளார்